தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, திருவசனங்கள் முப்பத்தி எட்டு தொடங்கி நாற்பத்தி ரெண்டு முடிய. அக்காலத்தில் மறைநூல் அறிஞர் சிலர் சிலரும் பரிசேயர் சிலரும் இயேசுவுக்கு மறுமொழியாக, போதகரே, நீர் அருள் அரும் அடையாளம் ஒன்று காட்ட வேண்டும் என விரும்புகின்றோம் என்றனர். அதற்கு அவர் கூறியது, இந்த தீய விபசார தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு இறைவாக்கினரான யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா மூன்று பகலும் மூன்று இரவும் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தார். அவ்வாறே மானிட மகனும் மூன்று பகலும் மூன்று இரவும் நிலத்தில் உள்ளே இருப்பார். தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்திரும் தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறினார்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சலமோனிலும் பெரியவர் அல்லவா? இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். வளமுள்ள ஆண்டவரை பின்பற்றும் அன்பார்ந்த கிறிஸ்தவர்களே, அன்பார்ந்தவர்களே, இன்று நாங்கள் இந்த நற்செய்தியிலே எங்களுக்கு தரப்படும் முக்கியமான செய்திதான், நாங்கள் ஆண்டவர் எங்களோடு இரக்கம் கொள்ளும் ஆண்டவர். முக்கியமாக ஆண்டவர் எங்களை புரிந்து கொள்வதும் அறிந்து கொள்வதும் நாங்கள் எப்படி அவரை அணுகுகின்றோம் என்ற முறையில். ஒரு மனிதனை நாங்கள் அவரை சூழ்ச்சி செய்வது செய்து அவரை பிடிக்கப் போகிறதை பற்றி இன்னொரு மனிதன் புரிந்து கொள்கின்றான். முக்கியமாக இப்போ யாராவது எங்களிடம் வந்து கதைக்கும் போது எங்களுக்கு தெரியும் அவருடைய எண்ணங்கள் என்ன, அவருடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கும், யார் என்னத்துக்காக வேண்டி அவர் என்னோடு கதைக்கின்றார். அவருடைய எண்ணங்களை நாங்கள் புரிந்து கொண்ட பிறகு அவருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பதில் சொல்லுவோம். நிறைய இடங்களில் நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள், இந்த இந்த மனித இந்த சமூகத்தில் கெட்டவர்களும் வாழுகின்றார்கள். இரண்டு சமுதாய இரண்டு பக்கச்சார்பட்ட மனிதர்களோடு தான் நாங்கள் வாழுகின்றோம். அத்தோடு நாங்கள் பார்த்தா இன்றைய வாசகமும் இயேசுவை அணுகி வருகின்றவர்கள் இயேசுக்கு தெரியும், இவர்கள் உண்மையாகவே மனம் மாறி ஆண்டவரை கேட்க வேண்டும், ஆண்டவருடைய சொல்லை கேட்க வேண்டும். தாகமாக வருபவர்களை ஆண்டவர் புரிந்து கொள்கின்றார். ஆனால் இங்கு கேட்பவர்கள் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் சட்ட வல்லுநர்களும் வந்து இயேசுவை என்ன செய்ய போகணும்? அவரை பிடிக்க வேண்டும், அவரை அவருடைய வாழ்க்கையை இல்லாமல் செய்ய வேண்டும், அவருக்கு தீயதை நாங்கள் கொண்டு வர வேண்டும். ஒரே நோக்கத்துக்காக என்ன செய்கின்றார்கள்? இயேசுவிடம் கேள்வி கேட்கின்றார்கள். எனவே இயேசு அவர்களை புரிந்து கொண்டு சொல்லுகின்றார், இந்த தலைமுறைக்கு நான் என்ன சொல்ல போகின்றேன்? இவர்களுக்கு ஒன்றும் சொல்லியும் வேலை இல்லை. ஏன்னா மனசு மாற மாட்டார்கள். ஒரு விதமான அவர்களுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் வந்து தீயதாக இருக்கின்றது. இந்த தீயது எண்ணங்களுக்குள்ள நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. என்ன விடலாம்? ஒன்றுமே சொல்ல முடியாது. சொன்னாலும் அவர்களுக்குள்ள என்ன இருக்கின்றது? அவர்கள் மனம் மாற மாட்டார்கள். அது ஆபத்தை கொண்டு போறவர்களாகவே இருப்பார்கள். எனவே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உங்களுக்கு நான் ஒன்றும் சொல்லி வேலை இல்லை, என்ன என்ன அருள் அடையாளம் செஞ்சும் வேலை இல்லை. ஏனென்றால் நீங்கள் மனம் மாற மாட்டீர்கள். ஆனால் இயேசு இந்த அருள் அடையாளங்களை பற்றி யோனாவை பற்றி சொல்லுகிறார். அவர்கள் யோனாவுடைய என்ன யோனா என்ன செய்தார்? அந்த நினிவே மக்களுக்கு போதித்ததும் அவர்கள் மனம் மாறினார்கள். உடனடியாக அவர்களுடைய மனம் மாறியது. அவர்கள் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தார்கள். அவர்கள் பாவங்கள் செய்தவர்கள் மனம் மாறி சாக்குடை உடுத்தியும் தலைக்கு மேல சாம்பல் போட்டும் பல நாள்கள் அவர்கள் உண்ணா விரதமின்றி ஆண்டவரிடம் மன்றாடினார்கள், ஆண்டவரை எங்களை மன்னியும். எனவே அந்த மக்களுக்கு அவர்கள் அவர் சொன்னதை கேட்டு மனம் மாறினார். ஆனால் இந்த தலைமுறையினர் அவரிடம் வருவது பல நோக்கங்களுக்காக. அவர்கள் அவர்கள் வாழ வேண்டும், மற்றவர்கள் சாக வேண்டும், அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வு நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று வாழும் சமுதாயத்துக்குள் இயேசு சொல்லும் பல விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். அதாவது முக்கியமாக சொல்லுகின்றார், நீங்கள் வருவது உண்மையாகவே மனம் மாறவென்றால் இயேசுவுக்கு தெரியும். என்றால் இயேசுவிடம் வந்த நிறைய பேர் உண்மையாகவே மனம் மாற ஆசைப்பட்டவர்கள், தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள அவர்கள் முனைந்தார்கள். அதால இயேசுவுக்கு புரிந்து கொண்டார், இவர்களுக்கு நான் சொல்ல வேண்டும். அவர்களுடைய வாழ்வை அவர் மாற்றினார், அவர்களுக்கு தேவையானதை செய்தார். உண்மையாகவே அவர்களுடைய வாழ்வுக்கு ஆண்டவர் வழியை கொடுத்தார். அவர்களுடைய பிணிகளை போக்கினார், உள்ளங்களை அவர்களுக்கு தேவையானதை கொடுத்தார், வாழ்க்கையை அவர் காட்டினார். ஆனால் இவர்களுக்கு அவர் செய்யவில்லை. அவர்களை அவர்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை. அவர்களை உங்களுக்கு கொடுத்தும் வேலை இல்லை, நீங்கள் மனம் மாறாட்டி நான் செய்து வேலை. இந்த சமுதாயத்துக்குள்ளே நிறைய பேர் வாழுகின்றார்கள் அப்படி. ஏனென்றால் த நாங்கள் பொய்யான முறையில் வாழுகின்றார்கள். ஒன்று உள்ளுக்குள்ள ஒன்று வச்சுக்கொண்டு வெளியில் ஒன்று. ஒரு மனிதனோடு கதைக்கிற நேரம் சில நேரம் எங்களுக்கு தெரியும் இந்த மனிதன் உண்மையாகவே அன்பு செய்கிற அந்த உண்மையான அன்பு இந்த மனிதனிடம் இருக்கிறது. எங்களுக்கு தேவையானதை செய்யும் ஒரு மனிதன் எங்களுடைய வாழ்வை எங்களுக்கு நன்மை செய்ய வருகின்றார் எங்களுக்கு தெரியும். இன்னொரு பக்கம் நாங்கள் பார்க்கலாம், அந்த மனிதன் எங்களுக்கு நன்மை செய்யலை, தீமையே இழைக்க வந்திருக்கின்றான். அவனுடைய வாழ்வில் நல்லதே எண்ண மாட்டான். எனவே அன்பார்ந்தவர்களே, அதை இயேசு இங்கு அடுத் அழகாக எடுத்து காட்டுகிறது. நாங்கள் எதற்காக நாங்கள் சொல்லுகின்றோமோ அது எங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவரை நாங்கள் தேடுகின்றோம் எப்படியோ அது கட்டாயம் எங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவரிடம் நாங்கள் எப்படி அணுகுகின்றோமோ அந்த அணுகுதல் சரியான முறையாக இருக்க வேண்டும். கடவுளை தேடிச் செல்லும் போது நாங்கள் உண்மையான மனம் கொண்டவர்களாக தேட வேண்டும். அதே போல் மனிதர்களோடும் நாங்கள் வாழும்போது அந்த உண்மையான மனம் கொண்டவர்களாக வாழும்போது மட்டும்தான் அந்த ஆண்டவர் எங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கையை காட்டுவார். இல்லாவிட்டால் அர்த்தமற்ற உலகில் வாழ்ந்த அர்த்தமற்ற ஒரு மனிதனாக இந்த கிடைத்த அழகான வாழ்க்கையும் நான் நல்லா வாழாமல் இந்த உலகத்தை விட்டு போகலாம். எனவே இது உங்களுக்கு உரியது. நாங்கள் எப்படி வாழப்போகின்றோம் அது ஒவ்வொருவரையும் பொறுத்தது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு அவர்களை திருத்துறத்துக்கும் போகவில்லை. ஏனென்றால் அவர்கள் மனங்கள் திருந்தாது என்று தெரியும். இந்த பரிசேயர்களோ சதுசேயர்களோ சட்ட வல்லுநர்களோ கல் கல் நெஞ்சம் கொண்டவர்களாக வாழ்ந்தார்கள். இவர்களுக்குள்ள நுழைவே முடியாமல் இருந்தது. ஆனால் அவர் சொல்ல வேண்டியதை சொன்னார். மனம் மாறுவது உங்களுடைய கைகளில் என்று ஆண்டவர் படைத்தார், ஒப்படைத்தார். எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்களுக்கு வாழ்வு தந்திருக்கின்றது. இந்த வாழ்வானது அழகான ஒரு வாழ்வு தந்திருக்கின்றது. உலகத்தில் படைக்கப்பட்ட இந்த உலகை படைக்கப்பட்ட மனிதருக்குத்தான் உகந்த வாழ்வு தந்திருக்கின்றது. அந்த உலகந்த வாழ்வை நல்ல வாழ வரம் கேட்போம். நாங்கள் இன்றைய நாளுக்குள்ள இந்த இந்த அழகான வழிபாடோடு உள்ளே நுழைவோம்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.